வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை புலிகள் காப்பகத்தில் தாயை பிரிந்து சுற்றித் திரிந்த குட்டி யானையை தாயுடன் சேர்த்த வனத்துறையினருக்கு அனைத்து தரப்பினரும் பாராட்டு. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள மாயாறு பகுதியில் சாலையோரம் வந்து நின்ற குட்டி யானை சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு பின்னால் ஓடுவதும், பிளிறிக்கொண்டு காட்டுக்குள் செல்வதும், மீண்டும் சாலைக்கு வருவதுமாக சுற்றித் திரிந்து கொண்டிருந்துள்ளது. இதனை பார்த்த வனப்பணியாளர்கள் தாயை பிரிந்து குட்டி யானை தவிக்கிறது என்பதை புரிந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அந்த குட்டி யானையை தாயுடன் சேர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தனர். மசினகுடி வனச்சரகர் பாலாஜி மற்றும் வன ஊழியர்கள் அப்பகுதியில் ஆய்வு செய்து குட்டி யானையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டனர். முதுமலை கால்நடை மருத்துவர் ராஜேஷ்குமார் குட்டி யானையை ஆய்வு செய்தார். குட்டி யானை ஆரோக்கியமாக உள்ளது, அதற்கு இடையூறு ஏற்படுத்தாமல் கண்காணித்து தாயுடன் சேர்க்கும் பணியை தொடர வேண்டும் என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ட்ரோன் கேமரா உதவியுடன் அதன் தாயை தேடி கண்டுபிடித்து அதனுடன் குட்டியை சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். மாயார் பகுதியில் கூட்டத்தை விட்டு தனியாக வந்த குட்டி யானை கண்காணிப்பு மற்றும் அதை கூட்டத்துடன் சேர்க்கும் நடவடிக்கை களப்பணியாளர்கள் குழுவின் தேடுதல் அடிப்படையில் நேற்று மாலை ஆவரல்லா பீட் சூசுரமட்டம் பகுதியில் இரண்டு யானை கூட்டங்கள் காணப்பட்டன. பிரிந்து வந்த யானைக்குட்டியை பெண் வயது சுமார் ஒன்று உடனடியாக சூசுராமட்டம் பகுதியில் உள்ள இரு யானை கூட்டங்கள் அருகே விடப்பட்டது. நேற்றிரவு யானைக்குட்டியினை விடப்பட்டதன் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை அங்கு தென்பட்ட மூன்று யானை கூட்டங்கள் கண்காணிக்கப்பட்டன. யானைக்குட்டி விடப்பட்ட இடத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் பார்க்கப்பட்ட முதல் கூட்டத்தில் நேற்றிரவு விடப்பட்ட குட்டியை ஒத்த குட்டியுடன் மூன்று யானைகள் இருந்தன. இரண்டாவது கூட்டத்தில் இரண்டு யானைகள் இருந்தன. அதில் இருந்த குட்டி விடப்பட்ட குட்டியை விட சிறியது. மூன்றாவது கூட்டத்தில் மூன்று யானைகள் இரண்டு குட்டிகளுடன் இருந்தன. அதில் ஒரு குட்டி விடுவிக்கப்பட்டு குட்டியின் அளவை ஒத்ததாகவும் மற்றொன்று விடுவிக்கப்பட்ட குட்டியின் அளவை விட சிறியதாகவும் இருந்தன. யானை குட்டி விடப்பட்ட இடத்திலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தொலைவு வரைக்கும் யானை கூட்டங்களின் நடமாட்டத்தின் மறைமுக அறிகுறிகளும் காணப்பட்டன. இதிலிருந்து பார்க்கும் பொழுது யானைக்குட்டி கூட்டத்துடன் இணைந்திருக்கும். இருப்பினும் மூன்று குழுக்கள் தனித்தனியாக யானைக்குட்டியின் நடமாட்டம் உள்ள பகுதிகளை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் மசினகுடி வனப்பகுதியில் தாயை பிரிந்து தவித்த குட்டி யானை அதன் தாயுடன் சேர்க்கப்பட்டதாக முதுமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். அசுராமட்டம் பகுதியில் யானை கூட்டத்தை கண்டறிந்த வனத்துறையினர் குட்டியை அதன் தாயோடு இணைத்தனர். எனினும் குட்டி யானையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.